இந்த உலகத்தின் எந்த காரியமும் சமாதானத்தை தர முடியாது. சமாதான பிரபுன்னு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த இயேசு உள்ளத்தில் வந்தாதான் சமாதானம் இருக்கும். அவர் தான் சமாதான பிரபு, அவர் தான் சமாதானம். அந்த சமாதானம் உடைய உள்ளத்தில் வரணுமானா சமாதானத்தின் தேவன் சமாதான பிரபு இயேசு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வரணும். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் 3:13 சொல்லுகிறது, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் விடுதலையின் செய்தி என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளின் நிமித்தம் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் இல்லத்திலும் சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எங்கு சென்றால் சமாதானம் கிடைக்கும் என்று பல இடங்களில் சமாதானத்தை தேடியும் மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதிருங்க. உங்கள் சமாதானத்தை பாதிக்கும் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை மாற்றி மெய்யான சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையோடு தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசிர்வாதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். இயேசு ஒரு அற்புதமான வாக்கு கொடுக்கிறார். I will give my peace unto you. என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன். அது இயேசுவின் சமாதானம், தேவ சமாதானம், தெய்வீக சமாதானம். எந்த ஒரு பிரச்சனையும் போராட்டங்கள் வந்தாலும் பாதிக்காத ஒரு சமாதானம். இயேசு கொடுக்கிற அந்த சமாதானம் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் நம்மை சுற்றிலும் என்ன நடந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நம்முடைய சமாதானத்தை பாதிக்காது. அதுதான் இயேசு கிறிஸ்து அருளக்கூடிய மெய்யான தேவ சமாதானம். இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தை சோதித்து பாருங்க. மெய்யான ஒரு சமாதானம் உள்ளத்தில் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்க. சிலருக்குள்ள அந்த சமாதானம் இருக்கிறது, மகிழ்ச்சி, அந்த ஆத்தும அமைதி. சிலர் சொல்லுவாங்க, நான் நிம்மதியாக தூங்குறேன் பிரதர், சந்தோஷமாக இருக்கிறேன் பிரதர், ஆண்டவர் என்னை சமாதானமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, என்ன வாழ்க்கை இது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரு நிம்மதியே இல்லை, ராத்திரியில் நிம்மதியாக தூங்க முடியுதா, அப்படியே பிரச்சனைலாம் வந்து அலைமோதுகிறது, சமாதானமற்ற நிலைமை. இந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்கிறவர்களும் இருக்கிறார்கள். உங்கள் உள்ளத்தை சோதித்து பாருங்க, உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தை இன்றைக்கி பாருங்க. மெய்யான அந்த தேவ சமாதானம், இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்த தேவ சமாதானம் இருக்கிறதா என்பதை சோதித்து பாருங்கள். சமாதானம் என்பது மனிதன் காசு கொடுத்து வாங்க முடியாது, பணம் கொடுத்தெல்லாம் சமாதானத்தை வாங்க முடியாது. சில மனிதர்கள் நினைப்பாங்க, இந்த பண கஷ்டம் இருக்கிறதுனால தான் சமாதானம் இல்லை, நல்ல பண வசதி வந்துட்டால் நிம்மதியாக இருக்கலாம் என்பதாய். இந்த வியாதி இருக்கிறதுனால தான் எனக்கு சமாதானம் இல்லை, இதெல்லாம் போய் ஒரு நல்ல ஆரோக்கியம் வந்து விட்டால் நிம்மதியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை, அல்லது எனக்கு ஒரு படிச்சுட்டு ஒரு நல்ல வேலை இல்லை, கடன் பிரச்சனை இருக்கிறது, இதுதான் என் சமாதானத்தை பாதிக்கிறது, இதெல்லாம் இல்லை சரியாயிட்டுன்னா நான் நிம்மதியாக வாழுவேன் என்று சொல்லுகிற மக்கள் உண்டு. ஆனால் பணமோ பொருளோ பதவியோ ஒரு மனிதனுக்கு சமாதானத்தை கொடுப்பது இல்லை. அப்போ சமாதானம் என்பது தேவன் இலவசமாய் கொடுக்கிற ஆசீர்வாதம். நாம் அதை விளங்கி கொள்ள வேண்டும். ஒரு சமயம் ஒரு பட்டணத்திற்கு நாங்கள் ஊழியத்திற்கு சென்றிருந்தோம். அந்த பட்டணத்தில் ஒரு வீட்டில் என்னையும் மனைவியும் தங்க வைத்திருந்தாங்க. பக்கத்தில் எங்களுடைய குழுவினர் தங்கியிருந்தார்கள். ஒரு நாள் பகல் நேரத்தில் ஒரு தாயார் அவங்களை என்னை சந்திக்க வேண்டும் என்று வந்திருந்தாங்க. அவங்க கிறிஸ்தவர் அல்லாதவர்கள். ஒரு கிறிஸ்தவ சகோதரி அவர்களை அழைத்து கொண்டு வந்தாங்க. இந்த ஊழியக்காரரை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுனால என்னை பார்க்க அந்த வீட்டுக்கு வந்திருந்தார்கள். அவங்கள பார்த்தாலே தெரியுது ரொம்ப பக்தி உள்ளவர்கள், தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்களிடத்தில் கேட்டேன், என்ன விஷயமா வந்திருக்கிறீர்கள் என்பதாய். அப்போ அந்த சகோதரி பேச ஆரம்பித்தாங்க. சொன்னார்கள், இந்த பட்டணத்திலேயே பெரிய செல்வந்தர் நாங்கள் தான். அப்போ பண கஷ்டம் இல்லை. என் கணவர் பெரிய ஃபேக்ட்ரி வைத்திருக்கிறார், ஆயிரக்கணக்கான பேர் அதில் வேலை செய்கிறாங்க. அரண்மனை மாதிரி வீடு எங்களுக்கு இருக்கிறது. 2 நல்ல பிள்ளைகள் இருக்கிறாங்க. என் கணவர் என் மேலே ரொம்ப அன்புள்ளவர். நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பார். வாங்கி கொடுக்கக்கூடிய வசதியும் இருக்கிறது. இப்போ பண கஷ்டம் இல்லை. நல்ல கணவர், நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது, பக்தியாக இருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். இதெல்லாம் இருக்குது, எங்கள் வீட்டில் நான் ரொம்ப பக்தியாக சாமி கும்பிடுகிறேன். இந்த தெய்வத்தை வணங்குவதற்கே பல நிமிட நேரம் எடுத்துக்கொள்ளுவேன். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் நல்ல பக்தியாக சாமி கும்பிடுவேன். எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, எனக்குள்ள ஏதோ ஒரு குறைவு இருக்கிறது. உண்மையான சந்தோஷம் சமாதானம் என் உள்ளத்தில் இல்லை. அதுதான் அவனுடைய கேள்வி, ஏன் எனக்கு சமாதானம் இல்லை? என் கணவரால் எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் எனக்கு நல்ல நேசிக்கிறார், எல்லாமே செய்கிறார். என் பிள்ளைகளால் பிரச்சனை இல்லை, நல்ல பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க, அவங்களால எந்த தொந்தரவும் இல்லை, பண கஷ்டம் இல்லை, எல்லா வசதி இருக்குது, கோடிக்கணக்காக சொத்து இருக்கிறது, இப்படி எல்லாமே இருக்கிறது, பக்தி இருக்குது, தெய்வத்தை தேடுகிறேன். ஏன் எனக்கு சமாதானம் இல்லை? ஏன் என் உள்ளத்தில் நிம்மதி இல்லை? ஏன் என் உள்ளத்தில் ஒரு குறைவு காணப்பட்டு கொண்டே இருக்கிறது? ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி பாரம் இருந்து கொண்டே இருக்கிறது, நிம்மதியே எனக்கு இல்லை என்று சொன்னார்கள். அப்போ யோசித்து பாருங்க, பண சமாதானத்தை கொடுக்க முடியல, அரண்மனை போன்ற வீடு சமாதானத்தை கொடுக்க முடியல, நல்ல அன்பான கணவர் நல்ல பிள்ளைகள் சமாதானத்தை கொடுக்க முடியல, எல்லாம் இருந்தும் ஒரு பாதிப்பு, சமாதானமற்ற நிலைமை. அப்போ தான் நான் சொன்னதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இந்த உலகத்தின் எந்த காரியமும் சமாதானத்தை தர முடியாது. சமாதான பிரபுன்னு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த இயேசு உள்ளத்தில் வந்தால் தான் சமாதானம் இருக்கும். அவர் தான் சமாதான பிரபு, அவர் தான் சமாதானம். அந்த சமாதானம் உடைய உள்ளத்தில் வரணுமானா சமாதானத்தின் தேவன் சமாதான பிரபு இயேசு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வரணும். இன்றைக்கி நிறைய பேர் சமாதானத்தை தேடுகிறாங்க.
எங்கே போனால் சமாதானம் கிடைக்கும், என்ன செய்தால் சமாதானம் கிடைக்கும், இங்கெல்லாம் போனால் எனக்கு தோஷம் நீங்கிருமா, பாவம் நீங்கிருமா, சாபம் நீங்கிருமா? அதுக்கு பணம் செலவு பண்ணுறாங்க, லட்சக்கணக்காக செலவு பண்ணுறாங்க. சிலர் கோடிக்கணக்காக செலவு பண்ணுறாங்க. பணத்தை செலவு பண்ணியாவது சமாதானத்தை பெறணும், நிம்மதியை பெற வேண்டும் என்று. ஆனால் இல்லை, அலைந்து அலைந்து சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறாங்க. சமாதானம் ஆண்டவர் கொடுக்கிற இலவசமான ஆசீர்வாதம். அது காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது. உலகத்தின் எந்த காரியமும் தேவன் கொடுக்கிற அந்த தேவ சமாதானத்தை தந்துவிடவே முடியாது. அப்போ அந்த மெய்யான சமாதானம் நம்முடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதி, ஆத்ம அமைதி, அதை தருகிற அந்த சமாதானம் பெற்றுக்கொள்ள என்ன செய்வது? நாம் அதை குறித்து தியானிக்கிறதுக்கு முன்னால் ரெண்டு சாட்சிகளை நீங்கள் கேட்க போறீங்க. அவங்க எப்படி சமாதானத்தை பெற்றுக்கொண்டாங்க, ஏன் அவங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்ட விதத்தை சாட்சி சொல்ல போகிறாங்க. முதலாவது சகோதரி சரோஜா, ஈரோட்டை சார்ந்தவங்க. ஈரோட்டில் இருந்து சகோதரி சரோஜா அவங்க வாழ்க்கையில் அந்த சமாதானத்தை குறித்த ஏக்கத்தோடு இருந்தபோது சமாதானம் எப்படி கிடைத்தது என்பதை சொல்கிறாங்க. அந்த பாருங்க.
என் பேர் சரோஜா, என் கணவர் பேர் திருமூர்த்தி, பையன் பேர் அரவிந்த். கணவர் வந்து பிரைமரி ஹெல்த் சென்டரில் அசிஸ்டண்ட்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். நாங்கள் ஈரோட்டில் குடியிருக்கோம். எங்கள் குடும்பம் வந்து கிறிஸ்தவ அறியாத குடும்பம். நாங்கள் குடும்பமாக வந்து எல்லா கோயிலுக்கும் போவோம். எங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எல்லா நாளும் அதிகமாக ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறத விட கோயிலில் தான் நாங்கள் அதிகமாக வந்து போயிருக்கிறோம். அப்போ இருந்தாலும் எனக்குள்ள ஒரு மனசு சமாதானமே இல்லை. என்னமோ வெறுமையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். கோயிலில் போய் உட்காந்து அழுவை, எனக்கு காரணமே இருக்காது. வீட்டில் எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு பெரிய பாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னு சொல்ல முடியல. யாராவது இவனுக்கு என்ன கஷ்டம்னா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனாலும் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பாட்டில் சில சமயம் அழுக கூட ஆரம்பிப்பேன். எதுக்கு என்ன காரணம் தெரியாமல் ஒரு சூழ்நிலை நம்ம அழுகிறோமே அப்படின்ட்டு யோசிப்பேன் நான். ஏன் இப்படி இருக்கிறேன், நான் சொல்கிறதையெல்லாம் செய்யறனே, ஏன் எனக்கு வந்து இப்படி இருக்குதுன்னு நான் சாமியவே நிறைய முறை நான் கேட்டிருக்கிறேன். நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் செய்கிறேன், எல்லா விரதம் இருக்கிறேன், எல்லா பூஜை போடுறேன், எல்லா தீபங்கள் ஏற்றுறேன், எல்லா நேரம் கரெக்டாக நான் அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி வர்றேன். அப்படி இருந்தாலும் ஏன் என்னோடய வாழ்க்கையில் இப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் நிறைய முறை சாமி கேட்டுக்கிறேன், கேட்டுட்டு அழுதுருக்கிறேன். நான் ஒவ்வொரு ஜோசிகர்கிட்ட எடுத்துகிட்டு ஓடுவேன், ஜாதகத்தை எடுத்துகிட்டு என்ன காரணம் என்னன்ட்டு. அதாவது எனக்கு இது சொல்ல தெரியாமல் நான் போய் பையனுக்கு ஏதாவது நேரம் சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அவங்களும் ஒவ்வொரு முறையும் ஏழரை சனிங்கிறாங்க, கண்ட சனிங்கிறாங்க, அஷ்டம சனி, இப்படி ஒவ்வொரு சனிக்கும் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் விரதங்கள் இருந்து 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 நான் செஞ்சு செஞ்சு உண்மையாலுமே என்னால் வந்து அது சொல்லவே முடியாது. ஓராயிரம் ஜோசியம் பார்த்துருப்பேன், நான் பார்க்காத ஜோசியமே இல்லை. அவ்வளோ ஒரு உண்மையாலுமே எனக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கவே இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது தான் என்னோடய தோழிகிட்ட வேறு விஷயமா நாங்கள் ஃபோன் பண்ணும்போது கூடவே நான் வந்து இதை சொன்னேன். என்னன்னே தெரியல ரூபி, என்னோடய மனசில் ஒரு பாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. நானும் நிறைய கோயிலுக்கு போகிறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனாலும் பாரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, என்னுடைய பக்தி அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு அவங்க சொன்னாங்க, டீச்சர் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கோவிச்சுக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒரே ஒரு முறை வந்து மோகன் சி லாசரஸ் அவங்களுடைய ப்ரேயரை கேளுங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு சமாதானம் கிடைக்கும் டீச்சர் அப்படின்னாங்க. என்ன இப்படி சொல்கிறாள், சரி நான் கேட்குறேன் ரூபி, கண்டிப்பாக நான் கேட்குறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு அன்னைக்கு வந்து 1/8/2021 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூஜை முடிச்சுட்டு நான் போய் யூடியூப்பில் போட்டு பார்க்குறேன். போட்டு பார்க்கும்போது அவர் மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்கள் வந்து பிரசங்கம் பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் என் மனசில் நினச்சேன், நான் என்னால் முழங்கால் போட முடியாது, ஆனால் என்னோடய பேர் வந்து நீங்கள் உண்மையுள்ள தெய்வமாக இருந்தால் இவர் எனக்கு என் பேரை சொல்லணும்னு சொல்லி நான் அப்படி நினச்சிட்டு அந்த இதை பார்க்கும்போது அடுத்த நிமிஷமே என் பேரை சொல்கிறார். முழங்கால் வலிக்குது, நீங்கள் பேரை சொல்லணும்னு சொல்லும்போது அவர் அப்படியே சொன்னார். அந்த வார்த்தையை சொல்லும்போது என் உடம்பு முழுசு வேர்த்துருச்சு, என்னை தூக்கி வீசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங். என்ன அழுகிறேன், ஐயோ ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு நான் கதறேன். எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் கிடச்சிது, சமாதானம் கிடச்சிது. என்ன இத்தனை ஆண்டுகள் கிடைக்காத ஒரு சந்தோஷம் எனக்கு என் வாழ்க்கையில் கிடச்சிச்சு. ஒரு அமைதி கிடச்சிது. எனக்கே அது டிஃப்ரெண்ட்டாக எனக்கு ஃபீல் பண்ண தெரிஞ்சிச்சு. அப்போ தான் நான் இவ்வளோ நாளாக தேடின தெய்வங்கள் தவறுங்கிறது நான் அப்போ உணர்ந்தேன். உணர்ந்துட்டு தான் ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத எல்லாத்தையும் நான் தூக்கி வெளியில் போட ஆரம்பித்தேன். வெளியில் போட ஆரம்பிச்சுட்டு நானும் என் கணவரும் சேர்ந்து அடுத்த நாள் போய் நாங்கள் பைபிள் வாங்கிட்டு வந்து பைபிள் படிக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் டெய்லி பைபிள் வாசிக்கிறேன், பாட்டு பாடுறேன், ப்ரேயர் பண்ணுறேன். ஜெபம் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஜெபம் தொடங்கும் போதே எனக்கு கண்ணீர் அப்படியே தார தாரையாக வந்துடும். ஏன்னா நான் அவ்வளோ தவறு பண்ணியிருக்கிறேன். சாமி என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படியே தான் என்னால் சொல்ல முடியும். இப்போ கூட எனக்கு அப்படி தான் தோணும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டேன், கடவுளை கஷ்டப்படுத்திக்கிட்டேன். என்னால் வந்து எனக்காக மறிச்சாங்க, எனக்காக என்னோட பாவத்துக்காக விட்டாங்கிற போது நினைக்கிறப்போ எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணும். நான் டெய்லியும் ப்ரேயர் பண்ணும்போது அழுது அழுது தான் ப்ரேயர் பண்ணுறேன். மன்னிச்சிருங்க சாமி, நான் ஒவ்வொருத்தருக்காக மோகன்ஜி லாசரஸ் அவங்க சொன்னது தேசத்துக்காக நான் பண்ணுறேன், இந்த தெருமக்களுக்காக பண்ணுறேன், எல்லா பிள்ளைகளுக்கும் நான் பண்ணுறேன். பண்ணும்போதெல்லாம் நான் கண்ணீரோடு தான் ஜெபிக்கிறேன். நான் ஒவ்வொருத்தரோட நான் இப்போ பைபிள் வாசிக்கிறது புதிய ஏற்பாடு முழுசும் முடிச்சுட்டேன். ஏன்னா கடவுளுக்கு முதலாவது கடவுளுக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு வைராக்கியம் ஆயிடுச்சு. ஏன்னா கடவுள் எனக்கு அவ்வளோ சமாதானம், அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. அவரை பற்றி நான் எங்கே சொல்கிறதுக்கும் பயப்படவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு மன நிம்மதி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்னா நான் அவர் தான் சொல்லுவேன். நான் எப்பவுமே அவர் வந்து என்னை மன்னிச்சு என்னை ஏற்றுக்கிட்டாருங்கிறது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. அதனால் ஏசப்பாவை வந்து ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். நான் ஜீவன் உள்ள நாள் வரைக்கும் நான் அவரையே நான் சேவிப்பேங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன்.
பாருங்க, ரொம்ப பக்தி உள்ளவர்கள், பக்தியாக கடவுளை தேடி தேடி தேடி, ஆனால் உள்ளத்தில் சமாதானம் இல்லை, ஒரு வெறுமை, உண்மையான நிம்மதி இல்லை. அதுக்கு எத்தனையோ இந்த மந்திரவாதிகள், குறி சொல்கிறவங்களெல்லாம் போய் பார்த்து இதை செய் அதை செய், இந்த தோஷம் அந்த தோஷம் எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்க. விரதம் இருந்து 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 நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. பார்த்தீங்களா? பக்தியாக இருக்கிறாங்க, தெய்வத்தை தேடுறாங்க, உள்ளுக்குள்ளே சமாதானம் இல்லை. எப்போ சமாதானம் வந்தது? இயேசு. இயேசு என்கிற சமாதான பிரபு உள்ளத்தில் வந்தபோது அவங்க எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ அவ்வளோ சந்தோஷம், சமாதானம், நிம்மதி. இதுதான் ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். மற்றதெல்லாம் ரெண்டாவது. முதலாவது ஆசீர்வாதம் சமாதானம், அந்த தேவ சமாதானம். இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்தில் இருக்குதா? வெளியில் சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளே சமாதானமற்ற சூழ்நிலை. வெளியில் சொன்னால் நான் பக்தியாக இருக்கிறேனே, ஜபெல்லாம் பண்ணுறேனே, தெய்வத்தெல்லாம் தேடுறேனே, எனக்கு சமாதானம் இல்லைன்னா தப்பாக நினைப்பாங்களே, வெளியே சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளே சமாதானமற்ற நிம்மதியற்ற நிலைமை. அப்போ யோசித்து பாருங்கள், இன்றைக்கு உங்களுடைய உள்ள வெறுமையாக இருக்கிறது. உங்களுடைய உள்ளுக்குள்ளே இயேசுவின் மேலே அன்பு இருக்குது, பக்தி இருக்குது, விசுவாசம் இருக்குது. ஆனால் இயேசு உள்ளத்தில் வரும்போது தான் அந்த சமாதானம் உண்டாகும். இன்னொரு சாட்சி கூட பார்க்க போகிறீங்க. சகோதரி நாகராணி, கிருஷ்ணகிரியிலிருந்து சகோதரி நாகராணி, பேரை கேட்டாலே தெரியுதில்ல அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, அவ்வளோ பக்தியாக இருந்திருக்கிறாங்க. அவங்களே சொல்கிறதை கேளுங்க.
பேர் நாகராணி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சந்தூர் கிராமத்தில் வாழ்கிறேன். எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உண்டு. நான் ஏசப்பா அறியாத குடும்பம். எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, தெய்வ பக்தி தான் வந்துச்சே தவிர எனக்கு இன்னும் நான் அந்த சாமியை கும்பிட்டதுனால எனக்கு இதுக்கு வந்துச்சு அது வந்துச்சுன்னா சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு இறந்ததுனால ஹார்ட் அட்டாக்கில், அதனால எனக்கு வந்து குடும்பம் அவரே பார்த்துன்னு இருந்தார். எனக்கு குடும்பத்தை பற்றியே தெரியாது. அந்த சமயத்தில் எனக்கு மனசே நிம்மதி இல்லை. இவ்வளோ பக்தியாக இருந்து கூட எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, சமாதானமும் இல்லை. அந்த சமயத்தில் தான் என் ஃப்ரெண்டு தங்கமுத்துங்கன்றவங்க, நீ ஏன் இவ்வளோ வேக்காலம் படுற, மனசுக்கெல்லாம் நிம்மதி சந்தோஷம் இருக்கிறதாரு ஒரு ஏசப்பா தான், நீ வந்து நம்ம லாரன்ஸ் ஐயா ப்ரேயரை கேளு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சேனலு எல்லாம் சொல்லி எனக்கு அடிக்கடி ஃபோன் போட்டுன்னு இருந்தாங்க. நானும் அதையே பார்த்துட்டு தான் 22வது வருஷத்துலேருந்து தான் அவரை பார்த்துட்டு இருந்தேன். சரி அவங்க சொல்கிறாங்களேன்ட்டு நான் ஒரு 2 வாரம் 3 வாரம் போட்டு பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இழுத்துச்சு அவர் வசனம், அவர் சொன்னதெல்லாம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஏன் நம்ம இவ்வளோ அற்புதத்தையும் அதிசயத்தையும் காட்டுற அவர் ப்ரேயர் மூலம் வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ அற்புதம்லாம் நடக்கும்போது நமக்கு ஏன் நடக்காது? நம்மளும் நினச்சி பார்க்கலாம், நமக்கு எதுவும் வேணாம், இருக்கிறதே எனக்கு போதும் ஆண்டவரே, நீ எனக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடு அப்படின்னு தான் நான் நினச்சேன். வேறு எதுவுமே அவர்கிட்ட கேட்கல. எனக்கு நைட்டில் தூக்கம் வர மாட்டேன்து, நான் என்ன பாவம் செஞ்சேன், என் பாவத்தெல்லாம் கழுவுங்க ஐயா. அவர் சொல்கிற ப்ரேயரை வச்சு தான் நானும் கும்பிட்டேன். அவனு ஐயா ப்ரேயர் கேட்க கேட்க எனக்கு ஒரு புத்துணர்ச்சி. அவர் ஒரு உடம்புல வந்து ஒரு வல்லமை இறங்குறாப்புல இருக்கும். ஆனால் அவர் ஒரு ஏழை பாலை படிக்காதவங்க எல்லாரும் புரிஞ்சிக்கிறாப்புல ஜபம் பண்ணுறதுனால மக்கள் மனதில் சீக்கிரம் அட்டாச் ஆயிடுறாரு. அது மாதிரி எனக்கும் ஆயிடுச்சு. அது கேட்க கேட்க எனக்கு சமாதானம் கிடச்சிச்சு, சந்தோஷம் கிடச்சிச்சு. நான் இப்போ முழுசாக ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டேன். ஒரு உயிருள்ள தேவன் தான் அவர். அவர் உயிருள்ள தேவனாக இருக்கிறனால தான் மூன்றாம் நாளே உயிர் தெழுந்தார். இறந்து இந்த பாடுகள் மத்தியிலையும் மூணாம் நாளே உயிர் தெழுந்து சாட்சி கொடுத்தாரு எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது நேற்று இன்று நாளையும் மாறாத தெய்வம் ஏசப்பா ஒருத்தர் தான். ஏசப்பா நமக்காக சிலுவையில் அறைஞ்சாங்களே, அந்த நமக்காக பாடுபட்டவருக்காக நம்ம என்ன செஞ்சோம்? ஒன்றுமே செய்யலையே. என்னை இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். எதற்காக தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, நீங்கள் அதுக்கு என்னை பயன்படுத்துங்க. என் வாழ்க்கையில் இவ்வளோ நல்ல காரியம் செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பாருங்க, இவங்க எவ்வளோ பக்தியாக இருந்திருக்கிறாங்க. 35 வருஷம் தவறாமல் தெய்வ வணக்கம் செய்து பக்தியாக இருந்தவர்கள் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அதான் அவங்க சொன்னார். அவங்க சொல்ல, எல்லாம் எனக்கு இருக்குது, பணம் தேவையில்லை, சுகம் தேவையில்லை, எனக்கு நிம்மதி வேணும், சமாதானம் வேணும். அதுதான் அவனுடைய ஏக்கம். 35 வருஷமாக பக்தியோடு தெய்வத்தை தேடியும் சமாதானம் இல்லை. ஆனால் மெய்யான சமாதானம் தருகிறவர் இயேசுதான் என்பதை அறிந்து கொண்டு இயேசுக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க. இப்போ எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க எல்லாருக்கும் மத்தியில் மக்களுக்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்குள்ள என்ன பாரம்னா, இந்த இயேசுக்காக நான் என்ன செய்கிறது, எனக்காக இவ்வளோ ரத்தம் சிந்தி மரித்த இயேசுக்காக நான் என்ன செய்ய போகிறேன், வயசான காலத்தில் தான் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த சந்தோஷம், ஆண்டவர் கொடுத்த சமாதானம், நிம்மதியாக இருக்கிறேன், சமாதானமாக இருக்கிறேன். இதான் ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி கேளுங்க, மெய்யான சமாதானம் உள்ளத்தில் இருக்குதா?
மெய்யான ஒரு ஆத்தம அமைதி, நிம்மதி உங்களுடைய உள்ளத்தில் இருக்குதா? உங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் சிலர் சொல்லுவாங்க, என் குடும்பத்துக்குள்ள சமாதானமே இல்லை, ஒரே பிரச்சனை, போராட்டம், குழப்பம். வேலை செய்கிற இடத்துல சமாதானமே இல்லை, பிரச்சனை. பிஸ்னஸில் பல பாதிப்புகள், பிரச்சனை, சமாதானமே இல்லை. நான் இருக்கிற இடத்துல நிறைய போராட்டம், ஒரு நிம்மதியாக வாழ முடியல. இப்படி பல காரியத்தை நீங்கள் சொல்லலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய உள்ளத்தில் அந்த சமாதானம் முதலாவது வர வேண்டும். உங்களுக்குள்ள அந்த ஆத்ம அமைதி, அந்த நிம்மதி, சமாதானம் வந்தாதான் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள அந்த சமாதானம் வர முடியும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல சமாதானம் உண்டாக முடியும். முதலாவது தனிப்பட்ட முறையில் உங்களுடைய உள்ளத்தில் சமாதானம் உண்டாக வேண்டும். இப்போ வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 50வது வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா 7ஆம் அதிகாரம் 50வது வசனம்.
இயேசு ஸ்திரீயை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார்.
இயேசு ஒரு பெண்ணை பார்த்து, இயேசுவை தேடி வந்த ஒரு மகளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ. ஆண்டவர் சமாதானத்தை அருளி அவளை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அவள் இயேசுவை தேடி வந்து எனக்கு சமாதானம் வேண்டும் என்று ஜெபம் பண்ணவில்லை. ஆனால் இயேசு அதை அறிந்து கொண்டு அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, சமாதானத்திற்காக ஏங்குகிறாள். ஆகவே அவளுக்கு சமாதானம் என்கிற ஆசீர்வாதம் தான் தேவை என்று ஆண்டவர் சமாதானத்தை அருளுகிறார். சிலர் வியாதியிலிருந்து சுகம் பெற வருவாங்க, சிலர் பிசாசு பிடியிலிருந்து விடுதலை பெற வருவாங்க. அப்படிலாம் இயேசுவை தேடி வந்தார்கள். ஆனால் இவள் எதற்காக இயேசுவை தேடி வந்தாள்? எனக்கு சமாதானம் வேணும், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சமாதானம் வேண்டும் என்று இயேசுவை தேடி வந்தாள். இயேசு அவளுக்கு சமாதானத்தை அருளி ஆசீர்வதித்தார். இந்த உலகத்தின் எந்த காரியமும் சமாதானத்தை தர முடியாது. சமாதான பிரபுன்னு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அந்த இயேசு உள்ளத்தில் வந்தாதான் சமாதானம் இருக்கும். அவர் தான் சமாதான பிரபு, அவர்தான் சமாதானம். அந்த சமாதானம் உடைய உள்ளத்தில் வரணுமானா சமாதானத்தின் தேவன் சமாதான பிரபு இயேசு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வரணும். பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு கொடுக்கிற முதலாவது ஆசீர்வாதம் சமாதானம். அதானே ரொம்ப அவசியம் இல்லை? உங்களுடைய உள்ளத்தில் சமாதானம் இருக்குதா? இன்றைக்கு ஆண்டு உன்னுடைய இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே சமாதான பிரபுவே, நீர் கொடுக்கிற அந்த சமாதானம் எனக்கு வேணும். நீ சமாதான பிரபு என் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணும். அந்த தெய்வீக சமாதானம் எனக்கு வேணும். என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு மெய் சமாதானம் தாங்க அப்படின்னு ஜெபிக்கிறீங்களா? இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க, கண்களை மூடுங்க. இயேசுவே, எனக்காக சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தீங்க. நீர் சமாதான பிரபு, உம்முடைய சமாதானம் எனக்கு வேணும். என் பாவத்தை மன்னித்து எனக்கு சமாதானம் கொடுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க.
தகப்பனே, இதோ தங்களுடைய இருதயத்தில் கை வைத்து என் பாவத்தை மன்னித்து எனக்கு சமாதானம் தாங்கப்பா நீ ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் சமாதானத்தின் தேவன் அல்லவா? சமாதான பிரபுவாக வந்தவர் அல்லவா? உங்களுக்கு சமாதானம் என்று சீஷர்களை ஆசீர்வதித்த தேவன் அல்லவா? இதோ எனக்கும் இந்த தேவ சமாதானம் வேண்டும் என்று ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து மெய்யான சமாதானத்தை தாரும். உம்முடைய இரத்தத்தினால் அவருடைய இருதயத்தை கழுவும். தேவ சமாதானம் அவளை ஆட்கொள்ளட்டும். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பிரசன்னத்தை உணரட்டும். ஆண்டவரே, அவளை இன்று முதல் சமாதானத்தினால் ஆசீர்வதியும். அவருடைய சமாதானத்தை பாதிக்கிற நோய்கள், பலவீனங்கள், தேவைகள், பாரங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவருடைய சமாதானத்தை பாதித்து கொண்டிருக்கிற பண பிரச்சனைகளை மாற்றும், நோய்கள் வேதனைகளை மாற்றும், அற்புத சுகத்தை அருளி செய்யும். அவருடைய தேவைகளை சந்திக்க அற்புதங்களை செய்யும். அவருடைய குறைவுகளை நிறைவாக்க அற்புதங்களை செய்யும். அவங்க சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.